ராமு, உங்ககிட்ட நான் ஒன்னு கேட்கவா ராமு?
ஆ சொல்லு ஏஞ்சல். என்ன ஏஞ்சல்?
ராமு, எனக்கும் வீட்ல இருக்க ரொம்ப போர் அடிக்குது. நாளையில இருந்து நானும் ஆபீஸ் போவா?
ஆ ஓகே ஏஞ்சல், இதனால என்ன, நீ ஆபீஸ் போ.
இல்ல ராமு, ஆன்ட்டி நினைச்சாதான் கொஞ்சம் பயமா இருக்கு, எது சொல்லுவாங்களான்னு.
எங்க அம்மா அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க ஏஞ்சல். நீ நாளையில இருந்து போ, உங்க ஆபீஸ் கிட்ட பேசிடு, ஒன்னும் பிரச்சனை இல்லை ஏஞ்சல்.
சொன்னக்கா, என்னக்கா தனியா உட்காந்துருக்கீங்க? வீட்ல யாரும் இல்லையா? அட ஏன்டி கேக்குற லதா, என் மகனும் மருமகளும் எங்க கிளம்பி போனாங்க, இன்னும் ஆளை காணோம். பசிக்குது, ஒரு டீ போட்டு கொடுக்க கூட ஆள் இல்லடி. பசிச்சா நீங்களே போட்டு குடிக்க வேண்டியதானக்கா, உங்க வீடு தானக்கா? அது எப்படி மருமகன் ஒருத்தி வந்துட்டா மாமியால கிச்சன் சைடு போவோமா? உனக்கு ஒருத்தி வருவாளா, அப்ப பாக்குறேன். அதுவும் சரிதான். சரி, நீ என்ன விஷயமா வந்த அதை ஃபர்ஸ்ட் சொல்லு. நம்ம பக்கத்து வீடு ஈஸ்வரி இருக்காளக்கா, அவளோட மருமக அவங்க மாமியாரை போட்டு அடிச்சிட்டாளாம். என்ன இது கூத்தா இருக்கு, மருமக மாமியார் அடிச்சிட்டாளா? இது என்ன ஒரு நியாயம்? எதுக்கு அடிச்சா? அது என்னமோ மருமக வேலைக்கு போயிட்டு வந்தாளாம், வந்து சமைக்க சொன்னாலாம் மாமியா. நான் வேலைக்கு போனதுனால என்னால முடியாதுன்னு சொன்னாலாம். அதுக்கு ரெண்டு பேத்துக்கு சண்டை வந்து கை கலப்பாயி போச்சு. அதுக்கு மாமியாவை போட்டு அடிப்பாளாடி? இந்த மாதிரி மருமகளா எனக்கு வாச்சிருந்தா கையை உடைச்சு அடுப்புல வச்சிருப்பேன்ல. அது என்னமோக்கா, வேலைக்கு போன மருமகளா இப்படிதான் இருக்காங்க, மாமியாவை மதிக்காம வீட்டோட வச்சுக்கணும் போல. சரி வரேன்க்கா, எனக்கு வேலை இருக்கு வீட்ல. சரி சரி போயிட்டு வா.
அம்மா ஏதாவது சாப்பிட்டீங்களாம்மா?
நான் என்னத்த சாப்பிடுறது, ஒண்டியால தனியா உட்காந்துருக்கேன், எனக்கு செஞ்சு தர யாரு இருக்கா?
அம்மா ஐஷு எங்கம்மா போயிட்டா?
அவளுக்கு என்னமோ நாளைக்கு பரீட்சை இருக்கா, அவ ஃப்ரெண்டு வீட்டுக்கு படிக்க போயிருக்கா.
சரிம்மா. ஏஞ்சல் அம்மா போய் டீ போட்டு கொண்டு வா போ.
சரி ராமு.
அம்மா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுமா?
என்னப்பா சொல்லுப்பா ராமு, என்ன விஷயம்?
அது ஒண்ணும் இல்லம்மா, நம்ம ஏஞ்சலும் நாளையில இருந்து வேலைக்கு போறேன்னு சொல்றா. என்னம்மா சொல்றீங்க?
என்னது வேலைக்கு போறாளா? அதெல்லாம் ஒண்ணு வேணாம் ராமு, அதெல்லாம் ஒண்ணு வேணாம்.
அது இல்லம்மா, அவளுக்கும் வீட்ல இருந்து போர் அடிக்குதான். அவளும் வேலைக்கு போனா அவளும் சம்பாதிப்பா. நம்ம ஐஷு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம், அதுக்காகமா நான் சொல்றேன்.
இல்ல ராமு, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. அப்புறம் வீட்டு வேலையெல்லாம் யார் பாப்பா? நான் ஒத்தால எப்படி பார்க்க முடியும்? அதெல்லாம் ஒண்ணு வேணாம், வீட்டோட இருக்கட்டும், அது போதும். ஆன்ட்டி, நான் வீட்டு வேலையும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் ஆன்ட்டி. நான் வேலைக்கு போயிட்டு வந்து கண்டிப்பா உங்களுக்கு வீட்டு வேலைக்கு ஹெல்ப் பண்ணுவேன், நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேணாம். இல்ல அஞ்சலி, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, வேணாம் வேணாம், நீ வீட்லயே இரு போதும். இல்ல ஆன்ட்டி, எனக்கு வீட்லயே இருந்தா மைண்ட் பிரஷர் ஆகுது, நானும் வேலைக்கு போறேன். ப்ளீஸ் ஆன்ட்டி, என்ன விடுங்க ஆன்ட்டி. ராமு, நான் சொன்னது சொன்னதுதான். உன் பொண்டாட்டி என்ன ஏத்தி ஏத்தி பேசிட்டு இருக்கா? அதெல்லாம் ஒண்ணும் போக வேணாம், வீட்ல இருந்தா போதும், பொண்ணா லட்சணமா.
அம்மா புரிஞ்சுக்கோமா, அவளும் ஆபீஸ் போய் பழக்கப்பட்டவமா, போட்டுமா, அதனால ஒண்ணும் இல்லம்மா, நானே டிராப் பண்ணிட்டு நானே கூட்டிட்டு வரேம்மா.
ராமு, நான் சொன்னா கேளுப்பா.
அம்மா ஐஷும் படிச்சிட்டு இருக்கா, அவளையும் நல்லா படிக்க வச்சு நல்ல இடத்துல கொடுக்கணும். நான் ஒரு ஆள் தான் சம்பாதிக்கிறேன், நீங்களே புரிஞ்சுக்கோங்கம்மா. ஏஞ்சலும் சம்பாதிச்சாலும் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குமா.
இல்ல ராமு, நான் என்ன சொல்ல வரேன்னா,
அதெல்லாம் நீங்க ஒண்ணும் சொல்ல வேணாமா, நான் பாத்துக்கிறேம்மா. ஏஞ்சல் நீ நாளையில இருந்து ஆபீஸ் போ, சரியா?
என்னமாப்பா என்னமா பண்ணுங்க, என் பேச்சு இந்த வீட்ல யாரும் கேக்குறது இல்ல, எப்படியோ போங்க. இந்தா புடி, நீ போட்ட காப்பி நீயே வச்சுக்கோ. என் பேச்சு யாரும் கேக்குறது இல்ல, எப்படியோ போங்க.
என்ன ராமு, ஆன்ட்டி இப்படி சொல்லிட்டு போறாங்க? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ராமு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஏஞ்சல், அம்மா கொஞ்ச நேரத்துல சமாதானம் ஆயிடுவாங்க. நீ போ, நீ போய் வேலையை பாரு.
என்ன சொர்ணக்கா, வீட்ல ஒரே சத்தமா இருந்துச்சு, என்ன ஏதாவது பிரச்சனையா? அடியேண்டி லதா கேக்குற, என் மருமக ஆஞ்சலு வேலைக்கு போகணும்னு நிக்கிறா. என்னக்கா சொல்றீங்க, வேலைக்கு போதா ஏஞ்சலு? நீங்க என்ன சொன்னீங்க? நான் என்னத்த சொல்றது, இந்த வீட்ல நம்ம பேச்ச யார் கேக்குறா? என்னமோ பண்ணிட்டேன்டி, நாளைல இருந்து வேலைக்கு கிளம்புறாளாம். போட்டு விடுங்க சொர்ணாக்கா, அதுவும் நல்லதுதான். உங்க மருமகளும் சம்பாரிச்சா சீக்கிரமா ஐசுக்கு நல்ல வரனா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்புறம் என்ன, விடுங்க போட்டும். இருந்தாலும் உங்க கைக்குள்ளேயே வச்சுக்கோங்கக்கா உங்க மருமகளை, இல்லைன்னா ஈஸ்வரி நிலமை தான், பாத்துக்கோங்க. அடி எல்லாத்தான் நான் ஈஸ்வரி இல்லை, சொர்ணா. எனக்கு மிஞ்சினதுதான் எல்லாம். எனக்கு தெரியும், வேலையை பார்த்துட்டு போ. உங்க நல்லதுக்கு தான் சொன்னேன், அப்புறம் உங்க இஷ்டம், நான் வாரேன். வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டா அவ மாமியார் ஆயிடுவாளா? இந்த சொர்ணா தான் என்னைக்கு மாமியாரு, அவ அடங்கிதான் இருக்கணும். பார்க்க தானே போறீங்க இந்த சொர்ணாவோட ஆட்டத்தை?
அம்மா, நானும் ஏஞ்சலும் ஆபீஸ் போயிட்டு வரோம்மா.
சரிடா ராமு. ஆஞ்சலி, எல்லா வேலையும் முடிச்சிட்டியா? சமைச்சிட்டியா? ஆ, பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு வச்சிட்டேன் ஆண்டி. அப்ப லஞ்ச் யார் செய்வா? உங்க அம்மா வந்து செய்வாங்க? இல்ல ஆண்டி, டைம் ஆயிடுச்சு ஆண்டி, அதனால தான் செய்ய முடியல. நாளையில இருந்து கண்டிப்பா செஞ்சிடறேன் ஆண்டி. பாரு ராமு, இதுக்கு தான் நான் வேலைக்கு போறேன்னு சொன்னேன். யார் நான் சொன்னா கேக்குறீங்க?
சரி விடுங்கம்மா, அதான் நாளைக்கு ஏஞ்சல் செஞ்சிடறேன்ட்டால, பரவாயில்ல விடுங்க.
அப்ப மதியம் நீ என்னடா சாப்பிடுவ?
நான் கேண்டீன்ல பாத்துக்கிறேம்மா, விடுங்கம்மா. நீங்க ஏதாவது செஞ்சுக்கோங்க. சரி டைம் ஆச்சு, நான் கிளம்புறோம்.
ஓகே ஆண்டி, நாங்க கிளம்புறோம். Bye aunty. சரி சரி, ரெண்டு பேரும் பொழுதோட சாயங்காலம் வீட்டுக்கு வந்துடணும். ஆ ஓகே ஆண்டி.
ஆ சரிம்மா, நீங்க பார்த்து பத்திரமா இருங்க, நாங்க போயிட்டு வரோம்.
அம்மா, நான் காலேஜ் கிளம்பிட்டேம்மா, போயிட்டு வரேம்மா, பாய்மா. ஏய் ஐசு, சாப்பிட்டியா இல்லையாடி? ஆ, ஒரு இட்லி சாப்பிட்டேம்மா, போதுமா. நான் கேண்டீன்ல தான் சாப்பிட்டுக்கிறேன். ஆ, உன்னா கேண்டீன் கேண்டீன் சொல்றதுங்க அந்த காலத்து பிள்ளைங்க. என்னதான் இருக்குமோ கேண்டீன்ல. இந்த ஆஞ்சலு நான் சொல்ல சொல்ல பைய தூக்கிட்டு கிளம்பிட்டா. ஒழுங்கா நடந்துக்கலனா இருக்கு அவளுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.